அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Olympia IAS Academy வழங்கும் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்குள்ளது பொதுத்தமிழ் பகுதி ஆல இலக்கண பகுதியில் முதல் தலைப்பான புகழ்பெற்ற நூல் நூலாசிரியர் தலைப்பில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான குறிப்புகள். குறிப்பாக வந்து ஆறாம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்தில் இருக்கக்கூடிய புகழ்பெற்ற நூல் நூலாசிரியர்களாக தான் இந்த காணொலியை பார்க்கொள்ளும். அப்கமிங்காக வரக்கூடிய group two two A prelims எக்ஸாமிற்காக வந்து பார்த்திங்கன்னா பொது தமிழில் நம்ம சிலபஸ் வைஸ் போட்டு இருக்கிறேங்க. இதுக்கு முன்னே ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா முதல் தலைப்பான இப்போ சொற்பொருள் அறிதல் அந்த தலைப்பில் இருக்கக்கூடிய வினாக்களை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் அதுக்கான லிங்க் தரப்பட்டுள்ளது, தேவையானவங்க பார்த்துக்காங்க. மேலும் புதிதாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அண்ட் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிவிடுங்க. நீங்கள் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணால் தான் நாங்கள் தொடர்ந்து அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நிச்சயமாக ஆன்லைனில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு, வீட்டிலேருந்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த யூடியூப் சேனல் மூலமாக வந்து அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல பயனுள்ளதாக இருக்கும். முழுக்க முழுக்க சிலபஸ் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் புக்கு ஸ்கூல் புக்ஸில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஏரியாவில் இருக்கக்கூடிய டாபிக் வைஸ் வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கு. அதனால் வீடியோஸை முழுமையாக பாருங்கள். மேலும் Olympia IAS Academy சார்பாக குரூப் டூ டூ ஏக்கான டெஸ்ட் பேட்ச் வந்து இன்று முதல் தொடங்குகிறது. இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க மேலே இருக்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நிச்சயமாக குரூப் டூ ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணுறதுக்கு எங்களுடைய டெஸ்ட் பேட்ச் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். பாரதிதாசன் கவிதைகள் நூலை எழுதுந்து பாரதிதாசன். கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம் ஆகிய நூல்களை எழுதியவர் பாவலேறு பெருஞ்சித்திரனார். இப்போ பாவலேறு பெருஞ்சித்திரனார் எழுதிய நூல்கள் கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம். சிலப்பதிகாரம் நூலின் ஆசிரியர் இளங்கோவடிகள். பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு பாரதியார் கவிதைகளிலிருந்து பாரதியார். பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு பாரதியார் கவிதைகளிலிருந்து பாரதியார். சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி நூலை எழுதியவர் டாக்டர் சலீம் அலி. தன் வரலாற்று நூலை எழுதியிருப்பார், அதுக்கு பேர் வந்து சிட்டுக்குருவியின் வீழ்ச்சின்னு பெயரிட்டார். அறிவியல் ஆத்திச்சூடி நூலை எழுதந்து நெல்லை சு முத்து. ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி, மூதுரை ஆகிய நூல்கள் எழுதியவர் ஔவையார். அப்போ ஔவையார் எழுதிய நூல்கள்னா ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி, மூதுரை. துன்பம் வெல்லும் கல்வி எனும் தலைப்பில் வந்து கவிதை எழுதியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். துன்பம் வெல்லும் கல்வி எனும் தலைப்பில் கட்டுரை எழு கவிதை எழுதியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். ஆசாரக்கோவை நூலை எழுதந்து பெருவாயின் முள்ளியார். பூங்கொடி, வீரகாவியம், காவிய பாவை, புதிதோரு விதி செய்வோம் என்ற ஆகிய நூல்கள் எழுதியவர் முடியரசன். பூங்கொடி, வீரகாவியம், காவிய பாவை, புதியதொரு விதி செய்வோம் ஆகிய நூல்கள் எழுதந்து முடியரசன். புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள், தாராபாரதியின் கவிதைகள் ஆகிய நூல்கள் எழுதியவர் தாராபாரதி. தாராபாரதி எழுதிய நூல்கள்னா புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள், தாராபாரதியின் கவிதைகள். தாயுமானவர் பாடல்கள், பராபரக்கண்ணி எனும் தலைப்பில் வந்து பாடலை பாடுறது வந்து தாயுமானவர் தான். இந்த பராபரக்கண்ணி என்னும் தலைப்பில் இடம்பெற்றுள்ள பாடல் வந்து எந்த நூல் இருக்குன்னா தாயுமானவர் பாடல் நூலில் உள்ளன.
தீர்க்கதரிசி நூலை மொழிபெயர்த்தவர் யார்? தீர்க்கதரிசி நூலை மொழிபெயர்த்தவர் கவிஞர் புவியரசு. தீர்க்கதரிசி நூலை மொழிபெயர்த்தவர் புவியரசு. உபாபாண்டவம், கதாவிலாசம், தேசாந்தரி, கால் முளைத்த கதைகள், தாவரங்களின் உரையாடல், பாதம் கதை இவற்றையெல்லாம் எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எஸ் ராமகிருஷ்ணன். அப்போ எஸ் ராமகிருஷ்ணன் எழுதிய நூல்கள்னா உபபாண்ட உப உபபாண்டவம், கதாவிலாசம், தேசாந்தரி, கால் முளைத்த கதைகள், தாவரங்களின் உரையாடல். நமக்கு இங்கே ஆறாம் வகுப்பு தமிழில் பாதம் என்ற கதையில் வந்து கதை இடம்பெற்றிருக்கும். இந்த பாதம் கதை வந்து தாவரங்களின் உரையாடல் என்ற நூலில் இடம்பெற்றிருக்கும். ஆசிய ஜோதியை வந்து தமிழில் மொழிபெயர்த்தவர் பார்த்தீங்கன்னா கவிமணி தேசிக விநாயகனார். கவிமணி தேசிக விநாயகனார். லைட் ஆஃப் ஆசியா நூல் எழுதுந்து எட்வின் அர்னால்டு. ஆங்கிலத்தில் லைட் ஆஃப் ஆசியா நூலை தான் தமிழில் கவிமணி தேசிக விநாயகனார் ஆசிய ஜோதின்னு மொழிபெயர்த்திருப்பார். ஸோ லைட் ஆஃப் ஆசியா நூல் எழுதுந்து யாருன்னா எட்வின் அர்னால்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.